எல்லோருக்கும் வணக்கம். நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ் வீடியோவும் சரி, நம்ம கோழி வளர்ப்பும் சரி, நல்ல முறையிலே போயிட்டுருக்குங்க. வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பாதி கோழி குஞ்சுகள் என்னாச்சு அப்படிங்கிறதான் வீடியோவோட டாப்பிக்கு. வாங்க அதை விளக்கமாக வரிசையாக சொல்லிக்கிட்டே வர்றேன். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தாங்க, நான் இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்குபேட்டரில் என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன். ஏன்னா இன்குபேட்டர் நல்லா தான் யூஸ் ஆகிட்டு இருந்துச்சு போன வாட்டியெல்லாம். இந்த வாட்டி வெயில் காரணமாக கொஞ்சம் வந்து ஹீட்டிங், அதாவது இம்யூனிட்டி ப்ராப்ளம் கொஞ்சம் வந்துருச்சுங்க. அதாவது இன்குபேட்டர் மிஸ்டேக் இல்லை, நம்மளோட கிளைமேட்டோட மிஸ்டேக்கு. இதை கொஞ்சம் சூதானமாக எடுத்து கொஞ்சம் இது பண்ணதுனால பாதி குஞ்சு பொழைச்சிருச்சு, பாதி குஞ்சு ஃபுல்லாகவே அவுட்டுங்க. எவ்வளோ கோழி முட்டை வச்சு எவ்வளோ பொரிச்சிருக்கு, எவ்வளோ வேஸ்ட் ஆச்சு அப்படிங்கிறதான் இன்றைக்கி வீடியோ. முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேங்க. அரியலூர்லேருந்து ஜெயங்க ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, கோழி வளர்க்குறாங்க விற்பனை நல்லா பண்ணுறாங்கன்னு போட்டிருந்தேன் இல்லையா. அந்த அக்கா கால் பண்ணி கேட்டாங்க. நாங்களும் சுரேஷ் இன்குபேட்டர்ஸ்லாம் வாங்கியிருந்தோம். இரநூத்தம்பது முட்டை வச்ச இன்குபேட்டர் வாங்கியிருந்தோம். ஏன் ஏன்க்கா இப்படி வந்து நிறையா குஞ்சுக கோழி குஞ்சுகள்லாம் பெருசாகி வெளியே முட்டையிலேருந்து வெளியே வர முடியாமல் இறந்துருச்சு அப்படின்னு ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியோ நாலு நாளைக்கு முன்னாடியோ கால் பண்ணி கேட்டாங்க. நான் சொன்னேன், ஒரு ஸ்ப்ரே பண்ணி விடுறது அல்லது ஈர துணியை மேலே போடுங்க, இம்யூனிட்டி பற்றாக்குறைனால கோழி குஞ்சு பொரிக்க முடியாமல் போயிருக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன விளக்கத்தை அவங்களுக்கு கொடுத்தேன். அவங்களோட கொடுத்த விளக்கம்தான் என்னோடய பாதி குஞ்சுகளையாவது காப்பாற்ற முடிஞ்சிச்சு. நம்மளோட கோழி முட்டைகள் வந்து இன்குபேட்டரில் வச்சு ஒரு இருபது நாள் ஆயிடுச்சுங்க. ரெண்டு மூ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து ஈரப்பதம் அதிகமாக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி அதிகமாக்குற டைமில் எப்பவும் போல் வச்சுருந்தேங்க. எண்பத்தேழு தொண்ணூறு சதவீதம் வந்து வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆனாலும் எனக்கு ஒரு டவுட்டு, ஆகா வெயில் காலத்தில் சீக்கிரம் பொரிச்சிடணுமே, ஏன் பொரிக்கலை அப்படிங்கிற ஒரு டவுட் வந்தா வர ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அந்த அக்கா வேறு கால் பண்ணி பேசுனது எல்லாமே நினப்பு வந்துச்சுங்க. நம்மளும் போய் முட்டையை செக் பண்ணலான்ட்டு ஆக்சுவலாக நான் ரெகுலராகவே செக் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் பார்க்கலான்னு போனால் ரெண்டு மூணு முட்டைகள் கொத்தி, அதாவது கூட்டிலேருந்து கொத்தி வெளியே வர முடியாமல் இறந்துருந்துச்சுங்க. ஒரு மூணு நாலு முட்டை வரைக்கும் அப்படி இருந்துச்சு. அச்சோச்சோ இதே அதே பிரச்சனை தான் நமக்குன்னு சொல்லிட்டு வேகமாக ஈர துணியை எடுத்து, ஏற்கனவே கொஞ்சம் இம்யூனிட்டி அதிகமாக தான் வச்சுருந்தேன், இருந்தாலும் நூறுக்கு மேலேயே வந்து வர்ற அளவுக்கு வச்சு அதுக்கப்புறம் வந்து நிறையா வந்து மூக்குத்த முடியாதெல்லாம் மூக்குத்தி கொத்தி வெளியே வந்துச்சுங்க. என்ன தான் மூக்குத்தி வெளியே வந்தாலும் அதுக்குள்ளே எனர்ஜியே இல்லைங்க. இந்த மாதிரிலாம் நான் எடுத்து விட்டு பிச்சு அதை எதுவும் பண்ணிலாம் இவ்வளோ நாளாக ஆகியும் நான் வந்து இப்படிலாம் பண்ண விஷயமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி வேறு வழியே இல்லைங்க. இதுலேயுமே நான் எடுத்து விட்டு காப்பாற்றின குஞ்சுகள்லாம் கையிலேயே இருந்து ஒரு நாலஞ்சு குஞ்சு செத்து போச்சுங்க. அது போக முட்டையிலேருந்து செத்து போச்சு. இன்னும் வந்து கோழி கொத்தாமையே வந்து பாதி முட்டை இருக்குது. நான் எவ்வளோ வச்சேன்னு தெரியுமா? எழுபது முட்டை வச்சுருந்தேங்க. எழுபது முட்டையில் பத்து முட்டையை பத பன்னெண்டு முட்டையை கருக்கூடாமையே எடுத்தாச்சு வெளியே. ஆக மொத்தம் அறுபது முட்டைன்னே வைங்களேன். எழுபது எழுபத்தஞ்சி முட்டை வச்சுருப்பேன். அறுபது முட்டையில் இப்போ முப்பது முட்டை பொரிச்சிருக்கு. முப்பது முட்டை, அதாவது பத்து முட்டைக்கு மேலே வெளியே போட்டாச்சு. அதாவது குஞ்சோட இந்த மாதிரி வந்து உயிர் இருக்குதா உயிர் இருக்குதான்னு செக் பண்ணி செக் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து சைடில். ஆக மொத்தம் நைட்டு நான் தூங்கவே இல்லை. ஃபுல்லாகவே உட்காந்து செக் பண்ணி இந்த குஞ்சுகள்லாம் காப்பாற்றி எடுத்து மறுபடியும் ஹீட்டரில் வைக்க, மறுபடியும் என்ன உயிர் இருக்கா, மேலே எதுவும் மிதிக்குதா என்னன்னு இன்றைக்கி ஃபுல்லாகவே நைட்டு ஃபுல்லாக நான் முழிச்சிருந்து இந்த வேலை தாங்க பார்த்துட்ருக்கேன். எடிட்டிங் பண்ணுற போது டைமிங் வந்து அஞ்சு மணி. நான் வீடியோ எப்படியும் போடுறது வந்து ஒரு ஒம்போதரை பத்து மணிக்கு தான் ரீச் ஆகிற மாதிரி போடுறேன். இருந்தாலும் எவ்வளோ கஷ்டங்கிறத விட என்னத்தையும் இந்த அளவுக்குனாலும் காப்பாற்ற முடிஞ்சுன்னு ஒரு சந்தோஷம் தாங்க அதிகமாக இருந்துச்சு. நைட்டு எட்டு மணிக்கு ஆரம்பித்த, அதாவது நேற்று நைட்டு எட்டு மணிக்கு ஆரம்பித்த இந்த வேலை காலையில் விடியும் போது அஞ்சு மணி வரைக்கும் இந்த வேலையை பார்த்துருக்கேங்க. வேறு வழியே இல்லை. ஏதோ முப்பது குஞ்சாவது காப்பாற்ற முடிஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு. இந்த மாதிரி மிஸ்டேக்லாம் வருமானா இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கவனக்குறைவால் வரும். இந்த வாட்டி என்ன கவனக்குறைவுன்னு சொல்ல முடியாதுங்க. இந்த வாட்டி வெளி கிளைமேட்டே சரியான வெயிலுங்க. நமக்கே தாங்க முடியாத மாதிரி இருக்கும்போது கோழி குஞ்சுகள்லாம் ஏமாத்துறோங்க. அதுக்கு வந்து வெளியே வர்றதுக்குள்ள சக்தியே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி அதாவது இன்னுமே ஈர துணியை நினச்சோ இல்லை ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தாலோ கொஞ்சம் வசதியாக இருந்திருக்குமோ என்னமோ தெரியல. ஆனால் இம்யூனிட்டிலாம் நான் செக் பண்ணேன், கரெக்டாக இருந்தவொன்னே அசால்ட்டாக விட்டுட்டேன். இருந்தாலும் கொஞ்சம் இன்னும் கேர்லெஸ்ஸாக விட்டுருந்தேன்னா ஃபுல்லாகவே போயிருக்கோங்க. இப்படி யாருக்காவது வந்து இப்போ நிலுவையில் யாருக்காவது இருந்தால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க. இதுக்காக தான் வேகமாக வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணேன். நம்ம வீடியோஸ்லாம் கொஞ்சம் எடிட்டிங்கு மானிட்டேஷன் சொல்லி ஒரு ரெண்டு நாளாக போயிட்டுருந்துங்க. என்ன தான் போயிட்டுருந்தாலும் நம்ம வேலையே கோழி வளர்க்குற வேலை தானே, இது தானே மெயினு அப்படிங்கிற மாதிரி இதுக்கு கொடுக்குற ஆதரவே வேறங்க. அதுக்குன்னு சேனல்ஸ் இருக்காங்க. அது என்ன சொல்கிறது, மானிட்டேஷன் பண்ணுறக்கு பேசுகிறதுக்கு எல்லாமே இருக்குது. ஆனால் என்னோடய ஸ்பீச் எப்படி இருந்துச்சு, நான் அந்த மாதிரி ஏதாவது வித்தியாசமாக வீடியோ போடலாமா அப்படின்னு சொல்லி எனக்கு அப்டேட் கொடுங்க. எப்படியோ நம்ம காப்பாற்றியாச்சுங்க. இதை வந்து இதில் இதை விட பெரிய விஷயம் நீ வந்து இதுக்கு ஹெல்த்தி ஃபுட்டு கொடுத்து இதை உட்காந்து பராமரித்து இதில் எத்தனை மிச்சம் வருது அப்படின்னு நினைக்கும்போது உசுரே போய் உசுறு வருது. இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து அதை விற்பனை கொண்டு போய் கூவி கூவி விற்கும் போது சமயத்தில் எரிச்சலே வந்துடுங்க. அந்த மாதிரி யாரும் விற்காதீங்க. கொஞ்சம் கோழி வளர்த்தாலும் வந்து அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க. யார் யாருக்கு எந்தெந்த ஏரியாவில் குஞ்சுகளாக விற்கிதோ, கோழிகளாக விற்கிதோ, விடையாக விற்கிதா, எப்படி போகுது, இல்லை முட்டையாக சேல்ஸ் பண்ணால் நமக்கு கட்டுப்படி ஆகுமா அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுத்து விற்பனை வாய்ப்பை அவங்கவுங்க ஏற்படுத்திக்கங்க.
இதுதான் வந்து சொல்யூஷனே தவிர இவ்வளோ கோழி குஞ்சு பொரிச்சிருச்சு, இவ்வளோத்தை கொண்டு போய் நான் எங்கே விற்கிறது, எங்கே எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கே நீ உங்களுக்குள்ளே வைக்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து முதல்ல வந்து வளர்க்குறத விட மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். எது நம்மளால் மார்க்கெட்டிங் பண்ண முதோ முடியுதோ அதை தேர்ந்தெடுத்து வளங்க. இப்போ வந்து வளர்ப்பு அப்படிங்கிறத விட சேல்ஸுக்கு நல்ல மார்க்கெட்டிங் இருக்குது. அதை வந்து மார்க்கெட்டிங் நம்ம வீடு தேடி வர்றதுக்கு என்ன வாய்ப்போ அதை வந்து கொண்டு வந்து நீங்கள் வந்து நல்லாவே சேல்ஸ் பண்ணி வ கொண்டு வரல வருமானம் ஈட்டலாங்க. வருமானம் அப்படின்னு சொல்லும்போது தான் வருது யோசனை. எல்லாருமே அவங்கவுங்க செய்கிறது தாங்க நல்லது. இது திருப்பி திருப்பி வீடியோவில் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். இந்த வாட்டி என்ன செய்யலான்னா, ஏற்கனவே ரெண்டு கோழியில் அடை வச்சிட்டேன். இனி இன்னும் ரெண்டு கோழியில் அடை வைக்கிற மாதிரி முட்டை இருக்குது. எதுக்கு ரிஸ்க்கு, இந்த வெயில் போட்டோன்னு ஒரு ஒரு பேட்சி, அதாவது ஒரு வாரம் டைம் போட்டு முட்டையை இன்குபேட்டரில் ஸ்டோர் பண்ணலாமான்னு ஒரு பிளான் வேறு இருக்குது. அதுதான் செட் ஆகும். ஏன்னா இன்குபேட்டரில் இன்றைக்கி வந்து கசகசன்னு எல்லாத்தையும் எடுத்து விட்டு இது பண்ணியாச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆகும் இந்த இன்குபேட்டர்லேருந்து மற்ற குஞ்சுகள்லாம் வெளியேற்ற. ஆக மொத்தத்தில் இன்குபேட்டர் இப்போதைக்கு யூஸ் பண்ணாமல் ஒரு முப்பது முட்டை நாற்பது முட்டைக்குள்ளே இருக்குங்க. ரெண்டு கோழி மூணு கோழியில் அடை வச்சிடலாமா அப்படின்னு ஒரு ஐடியாவிலேயே இருக்கேன். வேறு வழியே இல்லை. மாடியில் வேறு செட்டப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவுமே வெயில் தாக்கம் இல்லாத அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணி தான் செட்டப்பை ரெடி பண்ணிட்டு தான் அப்புறம் குஞ்சுகளை மேலே ஏற்றணும். அது குஞ்சுகளுக்காக உள்ள செட்டப் தாங்க. ஏன்னா நம்ம நைட் நேரம் போய் அங்கே கூண்டில் ப்ளூடிங் செட்டப்லாம் போட்டு பார்க்க முடியல. வீட்டுக்குள்ளேயே எத்தனை தான் வைப்பீங்க, அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்குபேட்டரை தவிர மற்ற எல்லாமே அடை வைக்கிறதுலேருந்து குஞ்சு பொரிக்கிறது, ப்ளூடிங்கு எல்லாமே அங்கே கொண்டு போகலான் இருக்கேன். இன்குபேட்டர் என்ன ஒரு சின்ன பாக்ஸ் தானே, அதை நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாங்க. அந்த பிளானில் இருக்கும். அவசர அவசரமாக வீடியோ அப்டேட் பண்ணதுக்கு காரணம் தான். அடுத்தடுத்து வீடியோஸ்கள் நல்லாவே போயிட்டுருக்கு. யார் யாருக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி வரிசையாக போடுங்க. அவங்கவுங்க ஏரியாவுக்கு என்னென்ன கோழி செட் ஆகுதோ அதை பார்த்து வளங்க. இதான் அதான்னு சொல்கிறதுக்குலாம் இல்லை. நாட்டுக்குள் நாட்டுக்கோழி ரகத்தை தேர்ந்தெடுத்து வளங்க. நீங்கள் சோனாலி அடுத்த ப்ரீடு வளர்க்கலாமான்னு கேட்குறீங்க நிறைய பேர். அது உங்களுக்கு சேல்ஸ் அங்கே இருந்துச்சுன்னா தாராளமாக வளங்க. சோனாலிங்கிறது வந்து முட்டைக்காகவும் கறிக்காகவும் வளர்க்குறாங்க. அது எப்படிங்கிறது தெரில. அதுக்காக கண்டிப்பாக நாங்கள் வாங்கி வளங்க, அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாங்கிற சொல்யூஷன்லாம் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா நாட்டுக்கோழி சுத்த நாட்டுக்கோழி வைக்கிற வச்சு வளர்க்குறவங்களே மார்க்கெட்டிங் இல்லாத ஏரியாவில் இருக்கும்போது, மார்க்கெட்டிங் இல்லாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது வித்தியாசமான ஒரு ப்ரீடை எடுத்து வளர்த்துக்கிட்டு அதுக்கு மார்க்கெட்டிங் போ பண்ண முடியாமல் முழிக்காதீங்க. அதனால் ப இருக்கிறத வச்சே சந்தோஷப்படுவோங்கிற மாதிரி மிக்சிங் பண்ணாமல் ஒரே இதை வந்து வளர்த்து பிரயோஜனப்படுவோம் அப்படிங்கிறதான் என்னோடது. நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அடுத்தடுத்து வீடியோஸ்கள் என்ன போடலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி போடுறதுக்குள்ளேயே அடுத்தடுத்து நமக்கு வந்து பிரச்சனைகளும் அதிகமாக தான் இருக்குது. பிரச்சனை வீடியோ போடுறக்கே சரியாக வந்துடுது. எங்கே வளர்க்குறத பற்றி வீடியோ போட இன்னுமே க்ளீனிங் ப்ராசஸிங் கொஞ்சம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதை வீடியோ எடுத்து போடணுங்க. பார்க்கலாம் என்ன எப்படி அப்படிங்கிறத அடுத்தடுத்து வீடியோஸ்லாம் சந்திக்கலாங்க.
சேல்ஸுன்னு கேட்டிங்கன்னா சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தாங்க இருக்கேன். ஏன்னா நம்ம அடுத்து வாங்கி கூட நம்ம விற்றுக்கலாம். ஏன்னா விற்க முடியாமல் க கவலைப்படுற இடத்துல வந்து நம்ம வந்து நமக்கு நேரடியாக விற்பனை வாய்ப்புங்கிறது நம்மகிட்ட டேரெக்டாகவே வர்றாங்க. அதனால் என்ன கேட்டாலும் பழையபடி கொடுக்கலான்னு ஐடியாவில் இருக்கேன். வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற பிளானில் முடிவு பண்ணிட்டேன். உட்காந்துக்கிட்டே சும்மாவே உட்காந்துட்ருக்கக்கு நம்மக்கிட்ட இருக்கிறத கொடுத்துட்டு அடுத்தடுத்து வாங்கிக்கலாம். ஒன்று ரெண்டு கோழிகளை மட்டும் நிப்பாட்டிட்டு அந்த வெடை அந்த மாதிரி இருக்குது வளர்க்குற கேட்குறவங்களுக்குலாம் கொடுக்கலான்னு ஐடியாவில் தாங்க இருக்கேன். யார் யாருக்கு தேவையோ கால் பண்ணுங்கள். ஸ்பாட்டில் வந்து வாங்குறது நல்லதுங்க. என்னோடதுன்னு கிடையாது, யாருதுமே. ஸ்பாட்டில் போய் கேட்டு பார்த்து வாங்குங்க. யார் முன்னாடி நமக்கு தேவைன்னாலும் கால் பண்ணிவிட்டு வாங்க. திடீர்னு வந்து நின்றுட்டு நான் கோழி வாங்க வந்திருக்கேன்னு சொல்லி தயவு.